ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 8:15 இரவு வரை சஷ்டி, பின்னர் சப்தமி, பின் நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 இரவு வரை, பிறகு உத்திரட்டாதி, யோகம் சுவாதிபாதம் 7:32 காலை வரை, அதன் பின் வரியான் 4:50 காலை வரை, அதன் பின் பரீகம், கரணம் கவுளவம் 9:09 காலை வரை, பிறகு செய்துளை 8:15 இரவு வரை கரைசை, பிறகு கரசை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, சந்திராஷ்டமம் ஆயில்யம் மக நட்சத்திரம். இன்று கரணம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, சூரிய உதயம் 6:01க்கு. கிரக நிலவரங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இன்னைக்கு சஷ்டி விரதம். இன்னைக்கு முழுவதுமாக திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் பகற்பத்து உற்சவம், ஆவுடையார்குல ஸ்ரீ மாணிக்கவாச அவர்கள் திருக்கோல காட்சி, பிள்ளையார் நோன்பு இன்னைக்கு இருக்கலாம். சஷ்டி விரதம் அப்படின்னு இருக்கும்போது சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அதாவது சஷ்டி விரதம் இருந்தால்தான் அகப்பையில் குழந்தை, அழகான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திகமான ஒரு விஷயம். சஷ்டி விரதம் இருக்கிறவர்கள் இன்னைக்கு நல்ல முருகப்பெருமானுடைய முழு அருள் பெற்று நல்ல ஒரு குழந்தையாக முருகப்பெருமானினுடைய திருவருளால் அழகான முருகனை போல ஒரு குழந்தை மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற துன்பங்கள், நோய் நொடி பீடைகள், விபத்துகள், வியாதி நோய், அந்த விஷயங்கள் எல்லாம் களையக்கூடியது முருகப்பெருமானுடைய முழு சொரூபம், முழு அனுகிரகம் கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு சந்திரனின் அடிப்படையில் உங்க உங்களுடைய ராசிக்கு எப்படி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க பொறுமை பெருமையை கொடுக்கும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். கடன் உபத்திரங்கள் இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை சஷ்டி விரதம் இருந்தால் வழிபட்டாலும் சரி, திருக்கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் ஏற்பட்டுவிடும். மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு நல்லது, முருக வழிபாடும் நல்லது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசிக்காரங்க உத்தியோகத்துல தொழிலில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வெற்றிகளை அதிக குவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானை வழிபாட்டு பண்ண பிறகு செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு போட்டி பொறாமை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றணைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காம்படேட்டிவ் எக்ஸாமில் நல்லா ப்ரிஃபர் பண்ணுவீங்க. நல்ல போட்டித் தேர்வுகள் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய விகிதம் நல்லா இருக்கும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது இருக்கும், அச்ச உணர்வு இருக்கும். ஏன்னா ஃப்யூச்சரை பற்றி கொஞ்சம் யோசிப்பீங்க, கவலைப்படுவீங்க. எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. அது மட்டும் தான் தேவை. மற்றபடி எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நிறைய ப்ரெசிஷனான ஒரு கொஸ்டின்ஸ் சில இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மாற்றங்கள் முன்னேற்றம் கொடுக்கிறது ஆளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை உங்களை வசமாக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லது, வெற்றி கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கலாம். ஆனால் ஆயிலியம் மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்துக்கும் சிம்மராசி மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. புது முயற்சிகள் எடுக்காத அன்றாட வேலைகளை விநாயகரை வழிபட்டு செய்து வரும்போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கன்னிராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாள். பெரியவர்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு, சப்போர்ட்ஸ் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்திவிடும். கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு அரசியலில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும். நிறைய விஷயம் மாற்றங்களை முன்னேற்றங்களை தரக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு பிரச்சனைகள்லேருந்து ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. தனப்பிராப்தம் உண்டு. ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாளாகவும் உண்டு. அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சஷ்டி விரதம்னால பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வெற்றிகளை மேம்படும். துலாம் ராசி தனப்பிராப்தம் உண்டு. பொருள் வரவு தன வரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக உருவாகும். பிரச்சனைகளிலிருந்து முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். பொருளாதார சிக்கல் எல்லாம் விலகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு மேல்மேலும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும் சில விஷயங்கள் உங்கள் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அனைத்து துறைகளிலுமே இன்னைக்கு நல்ல முடிவுகள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபட மிகப்பெரிய ஒரு நல்ல பிராப்தம் ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க கவனமா இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். நீங்க செய்யற விஷயங்களை தவறு தப்பு அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடும். அதனால யோசிச்சு செயல்படுங்க. ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு செயல்படுங்க, அதுவே நல்லது கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது இன்னைக்கு நல்லது. மகர ராசிக்காரங்க உற்சாகம் மிகுதியாகக்கூடிய நாள், வெற்றிகளை உங்கள் வசமாக்கக்கூடிய நாள். அனைத்து செயல்களிலும் உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடும். உற்சாகம் மிகுதியினால் நிறைய நல்ல பிராப்தம் ஏற்படும். வேலை தொழிலில் நல்ல விஷயங்கள் அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு சிகரம் நோக்கிய ஒரு வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் உண்டு. மகர ராசிக்காரங்க சனி பகவான் வழிபாடு, மகா ஈஸ்வரன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு முருகனை வழிபடுறீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுங்க, நல்ல பலன்கள் ஏற்படுத்தும். கும்பராசிக்காரங்க பிரதி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இரக்க குண சுபாவுடையவன் நீங்க. ஒரு சில காரிய தடைகள் ஏற்படும். உங்க மேல பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது நீங்க எடுத்து பண்ணுவீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ பிரச்சனையே என்னன்னா பொருளாதார சிக்கல் அதிகம். அதே மாதிரி உடல் தொந்தரவு, அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நேரங்கள்ல சஷ்டி விரதத்தை வழிபடுறவங்க கொஞ்சம் திருச்செந்தூர் முருகனை மனசால வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடை அடிக்கடி பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு என்னால் செல்ல முடியல அப்படின்னா ஹனுமன் சாலிசாவை தினமும் படிங்க. இது ஏழரை சனியோட ஜென்ம சனியோட தாக்கத்தை மிகப்பெரிய நெருக்கடியான நிலையில இருந்தும் உங்களை காப்பாற்றி அதை உதவி பண்ணும். மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க இதை கவனிச்சுக்கணும். என்ன திசா புத்தி போயிட்டு இருக்குன்றதும் செக் பண்ணிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். மீனராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணியில ஆற்றல் படைத்தக்கூடியவர்களாக மீனராசிக்காரங்க இன்னைக்கு உருவாகும். எதிலும் நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள். ஆனால் போதாத நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் உங்களுக்கு இப்போ ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் என்னன்னா நிறைய முயற்சி எடுக்கணும். அதில் 1-2 ப்ளஸ் மாதிரி உங்களுக்கு வின் பண்ணிங்கனாலே போதும். மீனராசிக்காரங்களுக்கு பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான பக்குவமும் சாதனை பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கவனிக்கணும். மிகப்பெரிய வெற்றி வசமாகிறதுக்கு நிறைய இறை வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது வேண்டும். அதிக அளவுல குலதெய்வ வழிபாடை பிடிச்சிக்கோங்க, ரொம்ப நல்லது கொடுக்கும். திசா புத்திகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பொறுத்தே வழிபாடு, தசாநாதனை வழிபடுங்க, ரொம்ப நல்லதை கொடுக்கும். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று பெருமன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்ற. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.